ஓம் நமச்சிவாய. பாரத நாடு பழம்பெரும் நாடு. மகாத்மா காந்தி அவர்கள் விடுதலை போராட்டத்தின் தலைமகனாக இருந்து விடுதலையை வாங்கித் தருவதில் பெரும்பங்கு வகித்தார். அவர் தன்னை ஒரு இந்து என்று சொல்வதில் பெருமை கொண்டார். நாமும் இந்துக்கள் என்று சொல்வதில் பெருமையடைய வேண்டும். அது நமது பண்பாடு. இந்து மதம் என்பது பாரதத்தின் பண்பாடு, பாரதத்தின் கலாச்சாரம், பாரதத்தின் வழிபாட்டு முறை. இதைத்தான் எதெல்லாம் நிலையாக நிற்கின்றதோ, எதெல்லாம் அழிக்க முடியாததோ, எதெல்லாம் மதிப்பு மிகுந்ததோ அத்தகைய செயல்கள்தான் சனாதன தர்மத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. மகாத்மா காந்தி அவர்கள் இதை இந்து மதத்தை ஒரு மக்கள் மதம் என்று சொன்னார். இந்து மதம் மக்கள் மதமா? ஆம், இந்து மதம் மக்களினத்தின் மதமாகும். எல்லா மதங்களின் நல்ல பகுதிகளையும் தன்னகத்தே கொண்டதாயிருப்பதுதான் இந்து மதம். கடவுளே உண்மை என்பதால் அதை உணர்வதே இந்து மதத்தின் அடிப்படை தத்துவமாகும். உண்மையே கடவுள் என்பதே பொருத்தமானது என்பதுதான் மகாத்மா காந்தி அவர்களின் விளக்கம். கடவுளை விளக்குவதற்கு ஒரு புத்தகத்தில் செய்யுள்களை விட உண்மையைப் போல் எதுவும் பயன் தராது என்பதை உணர வேண்டும். மிகுந்த அறியாமை நிறைந்த இந்நாட்டில் அறியாமையிலிருந்து நீங்கி உண்மை ஓரளவு எல்லாவற்றிலும் காணப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த உணர்வு தாமதமின்றி நாம் உணர்ந்தால் நம்முடைய வாழ்வு நலம் பெறும், மேன்மையடையும். இந்து மதத்தில் சமுதாய மாற்றங்களில் சமுதாய வாழ்வில் ஏற்படும் முறைகள் ஒவ்வொன்றும் பாராட்டத்தக்கது.
அன்றாட சமுதாயத்தில் முதலில் காண்பவர்கள் இந்து மதத்தின் உண்மையை காப்பாற்றி ஒழுக வேண்டும் என்பதை அனைவரும் நம்புகிறார்கள். உயிர்களுக்கு செய்யும் தொண்டுதான் இறைவனுக்கு செய்யும் தொண்டு என்று நம்புகிறான் ஒரு இந்து. உயிர்கள் எல்லாவிடத்திலும் பெரும் கடலில் கலந்து அடியோடு மூழ்கி ஒன்றுபட்டு பின் அதன் உண்மையை உணர்வதுதான் சரி. திருவள்ளுவர் அவர்களே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சாராதார் என்று பிறவி பெருங்கடலில் நீந்துவதற்கு எப்படி இறை தத்துவம் உதவியாக இருக்கிறது என்று பிறவியை கடலாகச் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கை முயற்சிகளை அதில் நீந்துகின்ற திறமையாகச் சொல்கிறார். இந்த திட்டத்தின்படி தாழ்ந்தது உயர்ந்தது என்று ஒன்றும் இல்லை. ஏனென்றால் எல்லாம் ஒன்றே. நாம் பலராக தோன்றுவது வெளித்தோற்றத்தில் மட்டுமே. உண்மை என்னும் பெரும் சுடரின் ஒளிப்பகுதிதான் நம்முடைய தோற்றங்கள். ஜாதி வேறுபாடு இந்து மதத்தில் இல்லை. குடிமக்களின் சமூக கட்டமைப்புக்குத்தான் ஒரு பெயர் வைத்திருந்தார்கள். பிறப்பினால் வேற்றுமை இருக்கிறது என்று கீதையிலும் சொல்லவில்லை, இதிகாசத்திலும் சொல்லவில்லை. வியாசர் மகாபாரதத்தை எழுதினாரே, அதை படிக்கிறோமே, இதிகாசம் என்கிறோமே என்றால் அவர் செம்படவர் குலத்தை சார்ந்தவர். வால்மீகி ராமாயணத்தை எழுதியவர் ஒரு வேடுவர். விஸ்வாமித்திரர் ஒரு சத்திரியர். ஆக காயத்ரி மந்திரத்தை உபதேசித்த விஸ்வாமித்திரரும் சரி, ராமாயண மகாபாரதத்தை எழுதி உலகுக்கு படைத்த காவிய கர்த்தாக்களும் சரி, அவர்களெல்லாம் குலத்தின் அடிப்படையில் நாம் அவர்களை போற்றுவது இல்லை. அவர்கள் செயலால் உயர்ந்தவர்கள், அவர்கள் தம் படைப்பால் உயர்ந்தவர்கள், அவர்கள் தன் தத்துவத்தால் உயர்ந்தவர்கள். அவர்களெல்லாம் இந்து மதத்தின் முன்னோடிகள். காலம் காலமாக 5000 என்ன 10,000 வருடங்களுக்கு முன்பே வாழ்க்கை முறையின் ஒரு அம்சமாக நாம் போற்றி வழிபட்டு வந்த சனாதன தர்மம்தான் இந்து மதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெயரும் ஆங்கிலேயன் நம்மை ஆட்சி செய்துவிட்டு போகும்போது நமக்கு கொடுத்த பெயர். ஜாதிகளாக பிரித்து அரசாட்சி செய்யும் பொழுது அவன் ஒதுக்கிவிட்ட பெயர் ஜாதி என்று அங்கே வந்திருக்கிறது. அதற்கு முன்பெல்லாம் குடி அல்லது சமூகம் என்று தான் நாம் அழைக்கப்பட்டோம். ஜாதி வேற்றுமையை இந்து மதம் வலியுறுத்தவில்லை. ஜாதி ஒற்றுமையை வலியுறுத்துகிறது. உயர்வு தாழ்வை வலியுறுத்துவது இல்லை, சமநிலையை வலியுறுத்துகிறது. ஆகவே இந்து மதம் மக்கள் மதம் என்பதை